எந்த ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வசந்தி அப்படின்னு நான் என் ஒய்ஃபு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவேன். அதே மாதிரி நீங்களும் உங்க ஒய்ஃபு கிட்ட கேட்குறீங்க, அதைத்தான் சொன்னேன்.
கேட்காம யார் சார் திட்டு வாங்குறது?
ஆமா ஆமா, அதுக்கு பயந்துதான் நானும் ஒரு வார்த்தை கேட்டுறது. இல்லைன்னா இங்க அடியே விழும். அப்புறம் மிஸ்டர் ராஜாராமன், உங்க அம்மாவை நான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேனே, அவங்கள எப்ப போய் பார்க்கலாம்?
எங்க பக்கம் பெரியவங்கன்னு யாரும் இல்ல. அதனால எங்க வீட்டுக்கும் உங்க அம்மாவை தான் மூத்தவங்களா நினைக்கிறோம்.
ஆமா சார், நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி அவங்களையும் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா எங்க மனசு கொஞ்சம் நிறைவா இருக்கும். என்ன சொல்றீங்க மிஸ்டர் ராஜாராம், அம்மாவை எப்ப போய் பார்க்கலாம்?
நான் எப்போ ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்றேன். நீங்களும் அப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
போங்க போங்க, அந்த கிழவிதான் இந்த கல்யாணத்துக்கு ஆப்பு வைக்க போறா. அம்மாவுக்கும் புள்ளைக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு தெரிஞ்சா எப்படா இந்த குடும்பத்துல சம்பந்தம் பண்ணுவீங்க?
அப்ப நாங்க புறப்படுறோம்.
ஐயோ என்னங்க இது, வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு காஃபியாவது சாப்பிடலாம்ல.
உங்க பொண்ணு உங்களுக்கு வேலையே வைக்கல.
பொண்ணுன்னு சொல்லாத, நம்ம வீட்டு மருமக பொண்ணுன்னு சொல்லு.
வர வெள்ளிக்கிழமை உனக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். உனக்கு சம்மதம் தானே நிவேதா?
ம்.
காஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்ப நாங்க கிளம்புறோம். வரேன்.
Nivetha, coffee A class.
Thanks aunty.
இந்த பாருமா, நீ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரி நல்ல காஃபியே சாப்பிட போறேன்.
ஐயோ.
வரேன் சார்.
வாங்க சார்.
ஆ.
வரேன்.
மாமா, ஆதித்யாவை பத்தி ஏதோ சொல்ல வந்தீங்களே, என்னது?
ஒன்றும் இல்லையே.
லூசு. ச்சே.
என்ன கார்த்திக் இது? இதே சொன்னா எப்படி? எப்ப கேட்டாலும் அடுத்த வாரம் அம்மா கிட்ட பேசிடுறேன்னு இதே தான் சொல்றீங்க. கோர்ட்ல வக்கீலுங்க வாய்தா கேக்குற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இது நல்லா இல்ல.
அப்படி போடு. என் பொண்ணாச்சே, உனக்கு பேசுறதுக்கு சொல்லியா தரணும்.
இங்க பாருங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ள உங்க அம்மா கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும். இல்ல நாம யாருக்கும் தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா உங்க அம்மா முன்னாடி போய் நிப்போம்.
சரியான புடி பிடிச்சா. ஆனா கொஞ்சம் ஓவரா இருக்கே.
அப்பா,
என்ன கார்த்திக் இது? இதே சொன்னா எப்படி?
அப்பாடா, ச்சே, என்ன வெயில்.
எப்ப கேட்டாலும் அடுத்த வாரம் அம்மா கிட்ட பேசிடுறேன்னு இதே தான் சொல்றீங்க.
முன்னெல்லாம் ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு சாமான் வாங்க போனோம்னா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஜாலியா ஆட்டோல வரலாம்.
கோர்ட்ல வக்கீலுங்க வாய்தா கேக்குற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இது நல்லா இல்ல.
இப்பெல்லாம் ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு போனா ஆட்டோக்கே பத்த மாட்டேங்குது. பாதி பை கூட நிரம்பல.
இங்க பாருங்க, இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுப்பேன்.
ச்சே,
சத்தம் போடாத.
அதுக்குள்ள உங்க அம்மா கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும்.
என்ன
அங்க செல்வராணி மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
செல்வராணி,
இப்ப எதுக்கு அவளை கூப்பிடுற?
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருங்க.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுலயே அது தெரியுதே.
செல்வராணி,
என்னம்மா?
முதல்ல இங்க வா.
ஆ, இதோ வரேன். சரி, அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் பேசுறேன். பை. என்னம்மா?
போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
என்னம்மா கேள்வி? அவர் கூட தான்.
என்னடி அவரு கழுத்துல இன்னும் தாலி ஏறல, அதுக்குள்ள உனக்கு அவன் அவராயிட்டானா?
உஷா, என்ன பேசுற நீ?
தெரிஞ்சுதான் பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? மாப்பிள்ளை கிட்ட அவ போன்ல பேசினா குடியா முழுகி போயிடும்.
ஆமா, குடி முழுகிதான் போயிடும். இவ எப்ப பாரு அந்த பையன் கிட்ட போன்ல கொஞ்சி கொஞ்சி பேசுறது, ஊரெல்லாம் சுத்திட்டு கண்ட நேரத்துக்கு வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
என்னது, ராஜாராமன் குடும்பத்து சம்பந்தம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம பொண்ணு அந்த பையனோட நெருங்கி பழகணும், அவனை காதலிக்கணும்னு சொல்லி கொடுத்ததே நாம தானே. மறந்துட்டியா?
நல்லா கேளுங்கப்பா. அம்மாவே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இப்ப என்ன திட்டுறாங்க.
இத பாரு, அவனோட உன்னை பழக சொன்னேன், அவனை காதலிக்க சொன்னேன், இல்லைன்னு நான் சொல்லல. இப்ப அவன் உன் வலையில விழுந்துட்டான்ல, அத்தோட ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான்.
ஏ உஷா, நீ பேசுறது உனக்கே சரியா படுதா? இத்தனை நாள் ஜாலியா பேசிட்டு இப்ப திடீர்னு இவ விலகினா அந்த பையன் இவளை பத்தி என்ன நினைப்பான்?
என்ன நினைப்பாரு? என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிப்பாரு.
ஆமா, அப்புறம் அவனுக்காக இத்தனை நாள் நான் செலவழிச்சதெல்லாம் வீணாயிடும். நாம போட்ட பிளானும் பாழாயிடும்.
அதெல்லாம் ஒன்னும் பாழாகாதுங்க. ஆம்பளைங்களோட சேக்காலஜி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன லாட்ஜு?
லாட்ஜ் இல்லைங்க, சேக்காலஜி.
உஷா, அது ஷேக்காலஜி இல்ல, சைக்காலஜி.
ஐயோ,
மேல சொல்லு.
இவ விலக விலகதான் அவனுக்கு இவன் மேல ஆசை ஜாஸ்தியா வரும். உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற வெறி வரும். அப்ப நம்ம பிளான் ஜெயிக்கும்.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நீ சொல்றதும் கரெக்டா இருக்கும் போல இருக்கே.
போல இருக்கு இல்லைங்க, அதுதான் கரெக்ட். இந்த பணக்கார பசங்களை நம்பவே முடியாது. காரியம் முடிஞ்சது கை கழுவிட்டு போயிட்டே இருப்பானுங்க.
அவர் ஒன்றும் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் எனக்காக எந்த தியாகமும் செய்ய தயாரா இருக்காரு.
ஐயோ, சொத்தையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு வீட்டோட மாப்பிள்ளையா வந்து உட்கார்ந்துட போறான்.
ஐய் சும்மா இருங்க. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம பேர் சந்தி சிரிக்கும்.
ம், நீ சொல்றதும் கரெக்டு தான். இதுக்கு என்ன பண்ணலாம்? நீயே ஒரு வழியை சொல்லு.
என்ன வழி? உடனே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை நெருக்க வேண்டியதுதான்.
செல்வராணி, அந்த பையன் கார்த்திக் கல்யாணத்தை பத்தி என்ன சொல்றான்?
இப்ப கூட கேட்டேன்ப்பா, அவரு இன்னும் கொஞ்சம் டைம் கேக்குறாரு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் நினைச்சது சரியா போச்சு. நழுவுறதுக்கு ஆரம்பம் தான் இந்த மாதிரி டைம் கேட்கறது.
அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது, நீ பதறாத.
இல்லைங்க, இந்த மாதிரி பசங்க திடீர்னு ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து ஐயோ எங்க அம்மா அப்பா கம்பல் பண்ணாங்க, வேற வழி இல்லாம பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு கையை வச்சிருவாங்க.
அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு விட்டுருவேனா? நான் என்ன காதுல பூவா சுத்திக்கிட்டு இருக்கேன்? செல்வராணி கார்த்திக் கல்யாணத்தை நிச்சயமா நடத்தி காட்டுறேன்.
எப்படிங்க?
அது ரகசியம், பொறுத்திருந்து பார்.
ஏண்டி என்ன எக்ஸாம் இருக்குன்னு இப்ப காலையில இருந்து மாங்க மாங்கன்னு படிச்சிட்டு இருக்க?
ஆ, வேற என்னம்மா பண்ண சொல்ற?
ம் ஏய், நீ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல. கல்யாணம் ஆகி நாளைக்கு போய் குடும்பம் நடத்த போறவ. குடும்பம் நடத்துறது இந்த மாதிரி உட்காந்து புக் படிக்கிற மாதிரி ஒரு ஈஸியான விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? ஏண்டி உனக்கு இவ்வளவு வயசு ஆகுதே, தனியா வெந்நீராவது வைப்பியா?
அதெல்லாம் வச்சுக்கலாமா? இப்ப எதுக்கு இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? வாங்க உட்காருங்க.
ஏய் விடுறி கைய. வீட்டுல லேடி செய்யற வேலையெல்லாம் என்ன ரொம்ப ஈஸி நினைச்சிட்டு இருக்கியா? செஞ்சு பார்த்தாதான் அதுல இருக்கிற கஷ்டம் எல்லாம் தெரியும். இப்பவே இதெல்லாம் செஞ்சு பழகினாதான் நாளை கல்யாணம் ஆன அப்புறம் கட்டு செட்டா போய் குடும்பம் நடத்த முடியும்டா. இல்லைன்னா அங்க போய் எதுவுமே தெரியாம பேந்த பேந்த நின்னுட்டு இருப்ப. அப்புறம் உன்னை திட்ட மாட்டாங்க, என்னதான் திட்டுவாங்க. பொண்ணை எப்படி பெத்து கேவலமா வளர்த்திருக்கான்னு என்ன அசிங்கமா பேசுவாங்க.
ஐயோமா ப்ளீஸ் கூல். இப்ப எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
போடி.
நாளையில இருந்து பாருங்க, சமையல நானே சும்மா அசத்தி எடுத்துறேன்.
ம் ஆமா ஆமா.
உங்களுக்கு ஒரு வேலையும் மிச்சம் இருக்காது தெரியுமா? அப்புறம் என்ன மாதிரி இப்படி ஹாயா உட்காந்து நாவல் படிச்சிட்டு இருப்பீங்க. ம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமா ப்ளீஸ். நாவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. ம் ப்ளீஸ்.
ம் உன்னை திருத்தவே முடியாது. ஏன் தான் இப்படி இருக்கியோ?
ஏய், எதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் அம்மாவை டென்ஷன் ஆக்கிட்டே இருக்க? இப்ப என்னதாம்மா பிரச்சனை?
ஆமா, இந்த மாதிரி பெரிய ஒழுங்கு பெருசா பஞ்சாயத்து பண்ண வந்துட்டா. போடி.
இருடி, உன்னை முதல்ல கல்யாணம் பண்ணி இந்த வீட்டை விட்டு அமிச்சாதான் நீ சரிப்படுவ.
ஆ அம்மா, நான் இன்னைக்கு டாடியோட வாட்ச காலேஜ் கட்டிட்டு போனேன்ல, இத பார்த்தோனே அந்த பிரியா அப்படியே பொறாமையில வெந்துட்டா.
ஏ, ஒருத்தரை பத்தி அந்த மாதிரிலாம் தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? பிரியா அந்த மாதிரிலாம் இல்லடி, அவ நல்ல பொண்ணுதான்.
நீதாம்மா அந்த பிரியாவை மெச்சுக்கணும். அவ என் கையில இருக்க இந்த வாட்சை பார்த்தோனே அவ பார்த்த பார்வையை பார்க்கணுமே, அவ கண்ணுல இருந்து புகை வந்துருச்சு.
ஏ
அப்பா, என்ன டென்ஷனா இருக்கீங்க?
என்னம்மா இன்னைக்குன்னு பார்த்து இந்த பிரியா இவ்வளோ லேட் பண்ணுறா? ஆறரை மணிக்கு டான்ஸ் ஷோ, மணி இப்போவே ஆறாவது. இவ எப்போ வந்து எப்போ கிளம்புறது? இந்த டிராஃபிக்கில் ஆழ்வார்பேட் போயாகணும்.
டென்ஷன் ஆகாதீங்க, வந்துட்டா.
ஏம்மா வழக்கமாக நேரத்தோட வருவிய, இன்னைக்கே இவ்வளோ லேட்டு?
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இது வேறு அம்மா கிட்ட பேசுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், கிளம்பு, இப்போ டைம் ஆச்சு.
அப்பா இருங்களேன்ப்பா, அவ என்னமோ சொல்ல வரா. என்னடி சொல்லு.
இதை பாரு, நீ கேட்டதுனால தான் இந்த டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு நான் டிக்கெட் வாங்கினேன். முதல்ல அங்கே போவோம், வந்தப்புறம் அம்மா கிட்ட விழாவாரியாக பேச என்ன?
தாத்தா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? இது டான்ஸ் ஷோட முக்கியமான விஷயம். அம்மா, அந்த மஞ்சு இருக்கால்ல.
ஆரம்பிச்சிட்டியா? அந்த மஞ்சு உன்னை என்னடி பண்ணா? அந்த பொண்ணை குறை சொல்றதையே வேலையா வச்சிட்டு இருக்க.
அம்மா நான் கொஞ்சம் சொல்றத கேளேன்.
இத பாரு, தாத்தா ஷோக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நீ முதல்ல கிளம்பு.
அம்மா சொல்றத கேளுமா.
நான் எல்லாம் அப்புறம் கேட்டுக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு போ. அப்பா ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி வா போலாம், வா வாம்மா.
போ.
ஐயா வணக்கம்.
அடாடா, வாங்கம்மா வாங்க, உட்காருங்கம்மா உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாளாச்சு, இந்த பக்கம் வரதே இல்லை நீங்கள்.
ஏன் பல வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க. இந்த பக்கம் வர வேண்டிய அவசியம் இல்ல.
அப்போ இப்போ ஏதோ அவசியம் இருக்குது, அதனால தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, அப்படி தானே?
ஆமா ஜோசியரே, என் மகனுக்கு கல்யாணம் பண்ணப்போ நீங்க தான் ஜாதக பொருத்தம் பார்த்து சொன்னீங்க. அது நூத்துக்கு நூறு பளிச்சுது. இப்போ என் பேத்திக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, அதான் அவ ஜாதகத்தை கொண்டு வந்தேன்.
பொருத்தம் பார்க்கணுமா?
ஆமா.
புள்ள ஜாதகம் கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்ல, என் பேத்தி ஜாதகத்தை பார்த்தே அவளுக்கு கல்யாண தசை வந்துருச்சா, எப்போ கல்யாணம் நடக்கணும் பார்த்து சொல்லுங்க.
சரி, நல்ல யோக ஜாதகம் தான்.
ஆ
லட்சுமி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம் ரெண்டும் சேர்ந்தே அமைஞ்சிருக்கு.
ஆ
இந்த பொண்ணுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அவளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நல்லா வரணும் அமையும்.
ஆ. கல்யாணம் எப்ப நடக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இன்ன வருஷத்தில் இந்த தேதியில் தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். உடனே கவலைப்பட ஆரம்பிச்சிடாதீங்க. கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான்.
நல்ல யோக ஜாதகம்னு சொன்னீங்களே,
நல்ல யோக ஜாதகம் தான். சனி இப்போ நீச்சத்தில் இருக்கான், செவ்வாயோட பார்வையும் இப்போ சரியில்லை, அதனால தான் டிலே ஆகும்னு சொன்னேன்.
வேற ஏதாவது கோளாறு இருக்கா?
கொஞ்சம் இருங்க. இந்த ஜாதகப்படி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் வரும்.
என்ன ஜோசியரே, யோக ஜாதகம்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு குண்டா தூக்கி போடுறீங்க?
இதை நான் இட்டுக்கட்டியா சொல்கிறேன்? ஜாதகம் சொல்லுது, அது என் காதில் விழுது, அதை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேம்மா, இது யோக ஜாதகம் தான். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிற இடம் கண்டிப்பாக நல்ல இடமா தான் இருக்கும்.
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட இடைஞ்சல் வரும்னு சொல்றீங்களே.
கிரக அமைப்பு அப்படி இருக்குமா? எந்த மனுஷனுக்கு தான் கஷ்டமும் சோதனையும் வராமல் இருக்கு? ராமபிரான் அனுபவிக்கலையா? இல்லை பாண்டவர்கள் அனுபவிக்கலையா?
நான் ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன்.
இந்த பாருங்கம்மா, எனக்கு பொய் பேச தெரியாது, அலங்காரமாக பேச தெரியாது, உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன். நீங்கள் வேணா இந்த ஜாதகத்தை இன்னொரு ஜோசியர்கிட்ட காட்டி பாருங்களேன்.
ஆ, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க ஜோசியரே? உங்களை மீறி நான் இன்னொரு ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காமிப்பனா? என் புள்ள ஜாதகத்தை பார்த்து நீங்க சொன்னது அவ்வளவும் நூத்துக்கு நூறு பளிச்சு போச்சே. உங்க வாக்கு சத்திய வாக்கு.
கவலைப்படாம போங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்கள் பேத்தியை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்த சொல்லுங்க, எல்லா இடைஞ்சலும் நீங்கிடும்.
ஆ, கடவுளே,
இந்தாங்கம்மா.
இந்தாங்க.
நான் வரேன் ஜோசியரே.
கவலைப்படாமல் போயிட்டு வாங்க.
கடவுளே.
இந்த ஜாதகப்படி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் வரும்.